Praise the Lord. ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணிக்கலாம். சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா ஆவியானவரே, எனக்காக இந்த ஆறாவது வார்த்தை கொடுத்தீரே அப்பா. இது மூலமாக நான் வெளிப்படாமல் அப்பா நீர் வெளிப்படும்படி ஆண்டவரை ஜெபித்துக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். எங்க போடப்பட்டிருக்குன்னா யோவான் 19:30. சிலுவைநாதர் இயேசு கிறிஸ்து பொழிந்த ஆறாவது பொன்மொழியாக இருக்கிறது முடிந்தது என்ற வார்த்தை. இந்த வார்த்தை வந்து தோல்வியின் வார்த்தையா இல்லை வெற்றியின் வார்த்தையா? வெற்றியின் வார்த்தையா இருக்கு. இந்த வார்த்தை சிலுவையில் இயேசு கிறிஸ்து ஏன் சொல்லப்பட்டது
அவர் வேலையை செஞ்சு முடிச்சிட்டாரு, அதனால முடிஞ்சதுன்னு சொல்லிட்டாரு.
அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இந்த வார்த்தை இயேசு கிறிஸ்து சிலுவையில் இருக்கும் போது அங்க இருந்த மனிதர்களுடைய பல நினைவுகள் வந்து பிரதிபலிக்கிறது. எப்படின்னா, ஒவ்வொரு மனுஷங்க இருந்தாங்க, பிரதான ஆசாரியர், வேதபாரகர், பரிசேயர். இவங்கெல்லாம் வந்து எப்படி அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருந்ததுன்னா, அவங்களோட சதித்திட்டம் வெற்றிகரமாக முடிந்து விட்டது அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க இருந்திருக்காங்க. பிலாத்து வந்து எப்படி இருந்திருக்காரு, விடுதலையா, நான் உங்களை வந்து எவ்வளோ விடுதலை செய்ய முயற்சித்தோம், என்னால் முடியலையே, எல்லாம் முடிந்து விட்டதே அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் பிலாத்து இருந்திருக்காரு. சீஷர்கள் எப்படி இருந்திருக்காங்க, யோவானை தவிர மற்ற சீஷர்கள் எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளையும் இயேசு கிறிஸ்து மாதிரி தண்டிப்பாங்களோ அப்படின்ற பயத்தில் மேல் வீட்டு அறையில் போய் பூட்டி கொண்டிருந்தார்கள். அந்த சீஷர்களோட மைண்ட் செட் அப்படி இருந்தது. அதனால இது இந்த ஊழியம் இதோட முடிஞ்சிருச்சோ அப்படின்ற மாதிரி அவங்க இருந்திருக்காங்க. யோவான் வந்து எப்படி இருந்திருக்காரு, சிலுவையில் வந்து தன் பொறுப்பில் வந்து தன் தாயார் மரியாதை கொடுக்கப்பட்டு அவங்க வீட்டுக்கு போகும்போது நம்மளுக்கும் ஏசப்பாவுக்கும் இருக்கிற மானுட உறவு வந்து முடிந்ததோ அப்படின்ற மைண்ட் செட்டில் யோவான் இருக்கார். ஆனால் இது உண்மையிலே வந்து அங்கிருந்த மனநிலையில் வந்து ஏசப்பாவை வெறுத்தவர்களுக்கு அது மகிழ்ச்சியான முடிந்ததாக இருந்தது. அவர் சொன்ன முடிந்தது என்ற வார்த்தை ஏசப்பாவை விரும்பினவர்களுக்கு அது ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு பூரிப்பையும் கொடுத்திருந்தது. அந்த மாதிரி ஒரு வார்த்தை முடிந்தது. இந்த முடிந்தது என்ற வார்த்தை வந்து கிரேக்க மொழியில வந்து டெட்டிலெஸ்டாய் அப்படின்ற வார்த்தையா இருக்கு. இந்த டெட்டிலெஸ்டாய் என்ற வார்த்தை எதுக்கு அந்த கிரேக்க மொழியில பயன்படுத்துறாங்கன்னா, ஒரு எஜமானன் கொடுத்த வேலையை வேலைக்காரன் முடிச்சிட்டுக்கு அப்புறம் நான் வந்து பணியை நிறைவு செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு வார்த்தையாக இருக்குது டெட்டிலஸ்டா. இந்த டெட்டிலஸ்டா என்ற வார்த்தை கிரேக்கர்கள் வந்து ஒரு வெற்றிக்கு குறிப்பான வார்த்தையாக இருக்குது. It's and victory of sound. அப்படி இருக்க வார்த்தையை அது வந்து நம்ம இதனால் தெரிய வர்றது வந்து அது வெற்றியின் வார்த்தையாக தெரிய வருது. அப்படியானால் இயேசு எதையெல்லாம் முடிந்தது என்றார்? இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வெறுத்தவங்க வந்து ஹாப்பியான நியூஸாக முடிந்ததுன்னு இருக்குது, அவங்க நேசித்தவங்களுக்கு அது சேடானதாக இருக்குது. ஆனால் உண்மையிலே அவர் எதை முடிந்ததுன்னு என்று சொல்கிறாருன்னா, பலி முடிந்து போயிற்று, பலி முடிந்து போயிற்று, சாபம் முடிந்து போயிற்று, பாடுகள் முடிந்து போயிற்று. இந்த மூணு முடிச்சிட்டு அதனால தான் அவர் முடிந்தது என்று சொல்கிறார். இதை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பலி முடிந்து போயிற்று அப்படின்னா யூத மரபில் வந்து பலி செலுத்துறது அவங்களுடைய உயிரோடு உணர்வோடு இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. பஸ்கா பண்டிகையில் வந்து உலகமெங்கும் இருக்கிற எருசலேமில் இருக்கிற யூதர்கள் வந்து ஒன்று கூடி அந்த இடத்துல அவங்களுடைய பாவ பரிகாரத்துக்காக ஏதோ ஒரு பலி செலுத்துவாங்க. ஒன்று அந்த ஆட்டுக்கடாக்களோ இல்லை காட்டுப்புறாக்கள், இதில் ஏதாவது ஒன்றை வந்து அவங்க பலி செலுத்துவாங்க. ஏன்னா அந்த ஒரு பலி செலுத்துனது மூலம் அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. அப்படி இருக்கும் போது அந்த இப்போ இருக்க காலகட்டத்தில் ஆட்டுக்கடாக்கள் காட்டுப்புறாக்கள் எல்லாம் நம்ம வாங்கக்கூடிய விலையில இருக்குது. ஆனால் இயேசு கிறிஸ்து இருந்த காலகட்டத்தில் அந்த விலையை கொடுத்து ஏழைகளால் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்போ இவங்களுக்காக நம்ம ஏழைகள் வந்து ரொம்பவும் மனம் வியாக்குலப்பட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு அநியாய விலையில விற்கிறாங்க, நம்மளால பலி செலுத்த முடியலை அப்படி சொல்லி அந்த ஏழைகள் வியாக்குலப்படும் போது மத்தேயு 21:12.
இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்திலே விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களுமாகிய யாவரையும் வெளியே துரத்தி, காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்கள் ஆசனங்களையும் கவிழ்த்து, என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகைகளாக்கினீர் என்றார்.
ஆமென். இதுல வந்து அவங்க இந்த மாதிரி விற்கிறத இவர் வந்து தள்ளிவிட்டு எடுத்து கவிழ்த்து போட்டார். ஏன்னா இவருக்கு தெரியுது, ஏசப்பாவுக்கு தெரியுது, உலகின் பாவம் போக்கும் ஜீவ பலியாய் தன்னை ஒப்பு கொடுத்தேன், இதன் நிமித்தம் பலி செலுத்துவ தேவையில்லை, அவர்களுக்கு பாவம் போக்க நித்திய பலியாய் இயேசு கிறிஸ்து பலியானார். ஸோ இதை வந்து ஒரு அடையாளமா வந்து அவர் முடிந்ததுன்னு என்று சொல்லியிருக்கார். இது வந்து என்னன்னா பாவத்தின் முடிந்தது. 1 யோவான் 2:2 வாசிக்க கேட்போம்.
நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார்.
இப்படி வந்து அவர் எல்லா ஒரு பாவங்களுக்காக ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம ஒரு பலி செலுத்த தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சாபம் முடிந்து போயிற்று. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்? பலி முடிந்து போயிற்று. இப்போ செகண்டு சாபம் முடிந்து போயிற்று. சாபம் எப்படி முடிந்து போயிற்றுன்னா, சிலுவையில் அறைதல் வந்து ஒரு கண்டுபிடித்த பழிவாங்குதல், ஒரு பழி வாங்குற நோக்கத்தோடு தான் அந்த சிலுவை அறைகிற தண்டனை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது யாருன்னா முதல் முதல்ல பாரசீகத்தில் வந்து மரண தண்டனை என்ற முறையில் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க வந்து எதுக்காக இதை கருதுனாங்கன்னா, இந்த பூமியை வந்து அவங்க கடவுளாக வந்து கருதியிருக்காங்க. இந்த பூமியை கடவுளாக கருதும் போது அவங்க ஒரு குற்றவாளிகள் பாதம் வந்து இந்த பூமியில படக்கூடாது, அதனால ஒரு மரத்தை வந்து அடிக்கப்பட்டு அந்த மரத்துல அவங்களுக்கு மரண தண்டனை கொடுத்து தொங்க விட்டு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும் போது இயேசு கிறிஸ்து அந்த இருந்த காலத்துல, இயேசு கிறிஸ்து இருந்த காலத்துல சிலுவையில் அறைதல் வந்து ஒரு சாபமான ஒரு விஷயமா இருக்கு. இந்த சாபமான விஷயத்தை ஏசப்பா என்ன பண்ணியிருக்காரு, தன்னோடு இந்த சாபமான காரியம் முடிந்து விட்டது, இது முடிந்து போயிற்று, இது சிலுவை சுமக்க இனி யாரும் தயங்க வேண்டாம். சிலுவைன்றது நம்மளுக்கும் ஒரு தேவனுக்கும் இருக்கிற ஒரு பாலம், ஒரு பிரிட்ஜ் மாதிரி. இந்த வந்து சுமக்கிறதுக்கு ஒரு சாபம் கிடையாது, இது வந்து எல்லாரும் சுமக்கணும், தயங்காமல் சுமக்கணும் அப்படின்றதுக்காக அந்த சாபத்தை நான் முடிச்சிட்டேன், இனி இது முடிந்தது, அந்த ஒரு அடையாளத்துக்காக அவர் முடிந்தது என்று வெளிப்படுத்தியிருக்கிறார். சாபமாக பார்க்கப்பட்ட சிலுவை இயேசு கிறிஸ்து மரணத்திற்கு பிறகு புனித சின்னமாக மாறியது. இது வந்து 1 கொரிந்தியர் 16:22 பவுல் வந்து சாபத்திற்கு அர்த்தம் தருகிறார். 1 கொரிந்தியர் 16:22.
ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூராமற் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்கக்கடவன் என்று கர்த்தர் சொல்கிறார்.
யாருன்னா இயேசு கிறிஸ்துவினிடத்துல அன்பு கூறாமல் இருக்கிறவங்கள தான் சபிக்கிறவங்கள தவிர இது ஒரு சாபமான விஷயம் கிடையாது அப்படின்ற மாதிரி இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தில் மீட்கப்பட்டவர்கள் சபிக்கிறவர்கள் அல்ல எனும் உறுதியை இதன் மூலம் அறியலாம். சிலுவையில் அறையுண்ட இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட இவ்வுலகில் ஓட்டத்தை நிறைவு செய்து இது நித்திய வாழ்வு உண்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாடுகள் முடிந்து போயிற்று. ஃபர்ஸ்ட் என்ன முடிஞ்சது? பலி முடிஞ்சு போயிற்று, சாபம் முடிஞ்சு போயிற்று, இப்போ வந்து பாடுகள் முடிஞ்சு போயிற்று.
இயேசு கிறிஸ்து சிலுவையில் சுமந்து என்பது, சிலுவையில் சுமத்தல் என்பது இவ்வுலகில் பாடுகளை சுமப்பார் என்கிற இறைவார்த்தை ஏற்றுக்கொண்டு அமைந்திருக்கிறது. சராசரி மனிதர் போன்ற இவருக்கும் அவ்வளோ ஒரு பாடுகள் இருந்தது. என்ன பாடுகள்? சரீர ரீதியான பாடுகள், மன ரீதியான பாடுகள் அனைத்தையும் அனுபவித்தார். மகிமை பொருந்திய சரீரத்தில் உரிமை கொண்டவர், மானுட சுபாவத்தையும் உணர்வுகளையும் கொண்டிருந்தார் என்பதை அடையாளமாக இவ்வுலகில் பல காயங்களுடன் அடையாளங்களும் ஏற்றுக்கொண்டார். இத்தகைய வேதனையை அவர் முன்தினமே தெரிந்திருக்கு. அதனால அந்த கெத்செமனே தோட்டத்துல வந்து எப்படி ஜெபிச்சிருக்காரு? லூக்கா 22:42.
பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும். ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
அவ்வளோ ஒரு வியாக்குலப்பட்டு அந்த ஜெபம் பண்ணும் போது பிதாவின் கையில என்னோட பாடுகளை ஒப்பு கொடுத்தார். அவரோட பாடுகளை ஒப்பு கொடுத்தார். ஆனாலும் பிதாவின் சித்தம் என்னவா இருந்தது? அவர் வந்து கல்லறையில அடையும்படி தான் இருந்தது. ஆனாலும் அவர் ஏசப்பா வந்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதே அவருக்கு தீர்மானமா இருந்தது. அதனுடைய நிறைவேற்றின நோக்கத்திற்கு அவர் பெருந்தொனியாய் முடிந்தது என்று கூறினார். இதை யோவான் 4:34.
இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாயிருக்கிறது.
ஆமென். அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற நோக்கத்தினால அவர் பெருந்தொனியா முடிந்தது என்று கூறினார். நாமும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் குறைவோடு இராதபடிக்கு எப்பொழுதும் பரிபூரணம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அதாவது எந்த ஒரு ஊழியத்தை செய்தாலும் அதை மனநிறைவோடும், நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஊழியம், ஒருவருத்தருக்கும் ஒரு ஒரு ஊழியம் கொடுத்துருக்காரு, ஒருவருத்தருக்கும் ஒரு ஒரு சிலுவை கொடுத்துருக்காரு. என்னோட சிலுவையை நீங்க சுமக்க முடியாது, உங்களோட சிலுவை என்னால சுமக்க முடியாது. நம்ம திராணிக்கு மேலேயே அவரு சிலுவை சுமக்க கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட நம்மளுடைய ஊழியத்தை நம்ம முடிச்சு நம்ம பிதாவினிடத்துல கீழ்ப்படிந்து ஏசப்பா முடித்தது போல நம்மளும் கீழ்ப்படிந்து நம்மளுடைய ஓட்டத்தை முடிக்கணும். இது 2 தீமோத்தி 4:7-8 வசனம்.
நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாக கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார்.
ஆமென். யாரெல்லாம் வந்து பரிபூர்ணமாக தங்களுடைய ஆவிக்குரிய ஓட்டத்தை இந்த உலகத்துல முடிக்கிறார்களோ அவர்களுக்கு மாத்திரமே இத்தகைய கிரீடம் கிடைக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. வாய்ப்பளித்த போதகருக்கு நன்றி. இதன் நிமித்தம் ஒரு 2 வாரி பாடுறேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. ஆமென். இதன் மூலமா வந்து நானும் கணவரால் கைவிடப்பட்டவ தான். ஆனால் என்னோட முடிந்தது தோல்வியான முடிந்தது. அந்த வார்த்தையை வந்து நான் வச்சிருந்தேன். என் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தோல்வியில் முடிஞ்சத வார்த்தையை ஏசப்பா என்னோட பேசி உன்னை மீட்டு கொண்டேன், இனி நீ உன்னோட முடிதலை வந்து இப்படி முடிக்கக்கூடாது, நல்ல போராட்டத்தை போராடி அந்த முடிச்சலை முடிக்கணும். என் குழந்தைக்கு உலகத்தரமான அப்பா இல்லை, ஆனால் சொல்லியிருக்கேன், உனக்கு உலகத்தரமான அப்பா கிடையாது, உன்னை உலகத்தை ஜெயிச்ச அப்பா இருக்கார், உனக்கு அது போதும் அப்படி சொல்லி. ஆமென். Thanks.